அனைவருக்கும் வணக்கம். தாயகம் விஜய், தாயகம் மரபு வேளாண்மை நிலம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா சூரியகாந்தி. இந்த சூரியகாந்தி அப்படின்னா நிறைய பேர் நம்ம இப்போ சூரியகாந்தி எண்ணெய் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம சாப்பிட்றது சூரியகாந்தி எண்ணெயான்னா பெரிய கேள்விக்குறி. காரணம் என்னென்னா, எங்கே சூரியகாந்தி விளையுது தமிழகத்தில்? அப்போது அதில் நிறைய கலப்படங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம எப்படின்னா நமக்கு தேவையான தற்சார்பு பொருட்களை நாமளே உற்பத்தி பண்ணிக்கணும். ஆனால் அவ்வளோ சூரியகாந்தியை நம்ம உற்பத்தி பண்ணி எண்ணெய் ஆட்டி சாப்பிட முடியுமா அப்படின்னு பார்த்தா அதுவுமே ஒரு கேள்விக்குறி தான். சூரியகாந்தியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளை ஈர்க்கக்கூடியது, தேனீகள் விரும்பி போய் தேன் எடுக்கக்கூடியது, இந்த மாதிரி நிறைய பன்முகைத்தன்மை கொண்டது. சூரியகாந்தியில் 2 ரகம் இருக்குது, 3 ரகம், 4 ரகம் நிறைய இருக்குது. ஒயிட் சன்ஃப்ளவர் இருக்குது, எல்லோ சன்ஃப்ளவர் இருக்குது, அது மாதிரி நிறைய கலர்லேயும் வேறுபாடு இருக்குது. இப்போ இதில் அடுக்கு பூ இருக்குது, பல கிளை இருக்குது, மல்டி பிரான்ச்சுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு பூவில் நிறைய கிளைகள் இருக்கும். அந்த கிளைகள் பூரா பூவாக இருக்கும். மேலே இருக்கக்கூடியதும் பூவாக இருக்கும், சைடில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். இது வரைக்கும் நம்ம தோட்டத்தில் 27 பூ ஒரே செடியில் பார்த்துருக்குறோம். ஒரே செடியில் 27 பூக்கள் பூக்கும். எல்லாத்துலேயுமே விதை இருக்கும். அதில் முக்கியமாக இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த தலைமை பூவில் மட்டும் அதிகமாக விதை இருக்கும். அதுக்கு அடுத்து இருக்கிறதுல கொஞ்சம் குறைவாக விதை இருக்கும். ஆனால் எல்லாத்துலேயுமே விதை இருக்கும். நம்ம இதை ஏன் அதிகமாக பயிரிட்டுருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டம் முழுக்க சூரியகாந்திகள் பயிரிட்டுருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகரந்த சேர்க்கை. இப்போ நம்ம மரபு காய்கறி விதைகள் நிறைய பயிர் செஞ்சுட்டு இருக்கிறோம். இதோடைய கலப்பு தன்மைகளை கட்டுப்படுத்துறதுக்காக நிறைய இடங்கள்ல இடையிடையில வந்து சூரியகாந்தி. இது எப்படி கலப்பு தன்மையை கட்டுப்படுத்தும் அப்படின்னா, ஒரு தேனியோ இல்லை ஒரு பூச்சியோ மகரந்த சேர்க்கைக்கு உதவும் போது ஒரு பூவிலிருந்து இன்னொரு பூக்கு ஆண் சூழ் பெண் சூழ் மகரந்தமாகும் போது சூழ் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு வெண்டைக்காய் செடியிலேருந்து இன்னொரு வெண்டைக்காய் செடிக்கு ஒரு தேனி பூச்சி போகிறதுக்கு முன்னால் அது ஒரு பூவில் உட்காந்து ஏந்திரிச்சு அப்படின்னா அந்த பூவில் வெண்டைக்காயோட மகரந்தம் ஓட்டிடும். அதுக்கு அடுத்து நேரடியாக இன்னொரு வெண்டைக்காய் செடிக்கு போகும்போது அந்த கலப்பு தன்மைங்கிறது ஏற்படாமல் இருக்கும். அப்போ தன் மகரந்தம், அயல் மகரந்தம் ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு மகரந்தத்துலேயும் கலப்பு மகரந்தம் ஏற்படாமல் ஓரளவுக்கு நம்ம 100% கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். ஆனால் 80லேருந்து 90% நம்ம இடைப்பட அதிகமாக பூச்செடிகளை நடவு செஞ்சோம் அப்படின்னா கட்டுப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம நேரடியாக நம்ம தோட்டங்களில் பார்க்குறோம். இதை நம்ம எப்படியெல்லாம் கட்டுப்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம பயோ வால், அதாவது உயிர்வேலி மாதிரி மக்காச்சோளங்களை வித்தியாசமாக ரகங்களை நிறைய ரகங்களை தொடர்ச்சியாக பயிர் செய்கிறோம். அதுக்கு அடுத்து ஒரு வெண்டைக்காய் ரகம் பயிர் செய்வோம். அதுக்கப்புறம் பூ பயிர் செய்வோம். அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் பயிர் செய்வோம். அதுக்கப்புறம் திரும்ப வெண்டைக்காய், அதுக்கப்புறம் பூ, மக்காசோளம், தம்பட்டவரை, வாழைவரை, இந்த மாதிரி லேயர் பை லேயராக பயிர் செய்யும் போது நம்ம மகரந்தத்தையும் கட்டுப்படுத்த முடியுது, இனக்கலப்பையும் தடுக்க முடியுது, உற்பத்தியும் பெருக்க முடியுது, ரகம் பாதுகாப்பாகவும் இருக்க முடியுது. இதை நம்ம தாயகம் மரபு வேளாண்மை நிலத்தில் ஓரளவுக்கு 4 ஆண்டு அனுபவங்களில் கொஞ்சம் திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம தோட்டம் பூரா பார்த்தீங்கன்னா நிறைய சூரியகாந்திகள் பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்கு. நன்றி.